அரேபிய நாடுகளுக்கு பயணம் செய்து மெக்கா, மதினா ஆகிய தலங்களுக்கு சென்றார். நாதர் மரபினர், சித்தர்கள், வைணவ பக்தர்கள், சூஃபிய ஞானிகள், சந்தர்கள் ஆகியோருடனும் கலந்துரையாடினார். மர்தானா என்ற இஸ்லாமிய சமயத்தைச் சேர்ந்த இசைக்கலைஞர் ஒருவர் ரிபக் என்ற இசைக்கருவியுடன் குருநானக்கின் எல்லா பயணங்களிலும் அவருடன் சென்றார். குருநானக்கின் போதனைகள் அனைத்தும் அற்புதமான இசைப்பாடல்களின் வடிவத்தில் குரு கிரந்தங்கள் நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. சீக்கிய சமயத்தின் அடிப்படை கோட்பாடுகளை இப்பாடல்கள் எடுத்துரைக்கின்றன. சீக்கிய சமயத்தை புதிய ஒரு தனித்த சமயமாக நிறுவனமாக உருவாக்குவதற்காக சில அடிப்படைகளையும் குருநானக் அவரது காலத்திலேயே ஏற்படுத்தியிருந்தார். குருநானக்கும் அவரது சீடர்களும் ஒன்றாக சேர்ந்திருந்து இறைவனை வழிபட்ட அமைப்பு சங்கத் என வழங்கப்பட்டிருந்தது. சாதி வேறுபாடுகளை களைந்து சகலரும் ஒன்றாய் அமர்ந்து உணவருந்தும் அமைப்பு லங்கர் என்ற பெயரால் வழங்கப்பட்டிருந்தது. இறை வழிபாட்டு பாடல்களை கூட்டாக இசைக்கும் வழக்கமும் கீர்த்தனைகள் அவரது காலத்தில் முறைப்படுத்தப்பட்டது. சீக்கியம் ஒரு சமய நிறுவனமாக உருவாவதில் மேற்குறித்தவை அடிப்படை பங்காற்றின. ஏற்கனவே குறிப்பிட்டதன்படி குருநானக் சீக்கிய சமயத்தின் முதல் குரு ஆவார். பிற 9 குருக்களுடைய பெயர்கள் பின்வருமாறு: குரு நானக், குரு அங்கதர், குரு அமர்தாஸ், குரு ராம்தாஸ், குரு அர்ஜுன், குரு ஹர்கோபிந்த், குரு ஹர்ராய், குரு ஹர்கிஷன், குரு தேக் பகதூர், குரு கோபிந்தர். சீக்கியத்தின் அனைத்து குருமார்களும் சமய ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் குருநானக்குடன் ஒன்றுபட்டவர்கள். இருப்பினும் சீக்கிய கருத்தியல், சமயம், வாழ்க்கை முறை ஆகியவற்றை உருவாக்குவதில் ஒவ்வொருவரின் பங்களிப்பும் குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலான சீக்கிய குருமார்கள் சிறந்த கவிஞர்களாக விளங்கினர். அவர்களது பாடல்கள் குரு கிரந்த நூலில் தொகுக்கப்பட்டன. குருநானக் தான் சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர். அவரை பற்றிய மறுபடியும் பார்ப்போம். குருநானக் வாழ்ந்த காலத்தில் அரசியல் மாற்றங்கள், சூழல்கள் பற்றிய தெளிவான வர்ணனைகளை அவரது பாடல்களில் இடம்பெற்றுள்ளன. இந்துக்கள், முஸ்லீம்கள் இரு தரப்பினருமே போர்களாலும் அடக்குமுறைகளாலும் அவதிப்பட்டதாக குருநானக் தனது பாடல்களில் எடுத்துக்காட்டுகிறார். மேற்குறித்த இரண்டு சமயங்களின் தலைவர்களுமே தமது மக்களை காப்பாற்ற தவறி ஆட்சியின் இடம்பெற்றோரை ஆதரித்து நின்றமையை குருநானக் கண்டிக்கிறார்.
குவாடி பொய் பேசுகிறான், அழுக்கை தின்கிறான், கொடூரத்தை மறைத்து கொண்டு பிராமணன் தீர்த்தமாடுகிறான். உண்மை வழியை தெரிய முடியாத யோகி குருட்டு வழியை காட்டுகிறான். இந்த மூவருமே மக்களுக்கு துன்பத்தை தான் கொண்டு தருகின்றனர். குரு கிரந்தம். தனது காலத்தில் சமூக அரசியல் நிலைமைகளை குருநானக் அக்கறையுடன் கவனித்தார். அவரது இதயம் ஏழைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோருக்காகவும் வருந்தியது. பேராசை அரசு கட்டிலில் கொடூரமே அமைச்சு பொய் வரி வசூலிக்கிறது. காமம் ஆலோசனைகள் கூறும். குருடர்களாய் சிந்தனையில்லாத குடிமக்கள் கீழ்ப்படிதல் மட்டுமே அவர்தம் கடமை. அப்பொழுதிருந்த மக்களுடைய நிலைமை இப்படி சொல்கிறார். குரு கிரந்தம் பக்கமும் 468 460. அடிமைத்தனம் நிறைந்த கொடூர சூழல்கள் குருநானக்கின் ஒரு புரட்சிகரமாக உருவாக்குகின்றன. சமூக பண்பாட்டு சிக்கல்களை அவர் சமய ரீதியாக தன்னில் அனுபவிக்கிறார். மனித வாழ்வின் பொருண்மை, இறுதி உண்மைகள் குறித்த தேடுதல்களாக அவைகள் அமைகின்றன. வாழ்க்கை அவதிகளின் துயரம் தாங்காமல் இந்த மக்கள் வெம்பி அழுகின்றனர். அவர்கள் மீது உனக்கு இரக்கமில்லையா இறைவா? உயிர்கள் அனைத்தையும் படைத்தோனே, சமபலம் கொண்ட இருவர் மோதிக்கொண்டால் உன்னிடம் நான் வாக்குவாதத்திற்கு வரமாட்டேன். ஆயின் அப்பாவி ஆட்டுக்கூட்டத்திற்குள் கோரத்துடன் ஒரு பலி பாயும் பொழுது இறைவா உன்னையே நான் கேள்வி கேட்கிறேன். இது குரு கிரந்தம் பக்கம் 360. அநேகமாக குருநானக் உண்மையை மிக உக்கிரமாக தேடிய தருணமாக இது இருந்திருக்க வேண்டும். புதியதொரு இறைச்செய்தியை அவர் எதிர்பார்த்த காரணமாக இது இருந்திருக்க வேண்டும். ஒரு புதிய சமயத்தின் துவக்கமாகவும் இது இருந்திருக்க வேண்டும். சீக்கிய சமயத்தின நிறுவனர் குருநானக் வைசிய சாதி பிரிவொன்றை சார்ந்த சிறு அரசு அதிகாரி ஒருவரது குடும்பத்தில் தால்வண்டி என்ற கிராமத்தில் பிறந்தார். தால்வண்டி கிராமம் தற்போது பாகிஸ்தானில் உள்ளது. தனது ஆரம்ப நாட்களிலிருந்தே இந்து மதத்தின் சாதி பழக்க வழக்கங்களையும் சடங்குகளையும் செயல்பாடுகளையும் நானக் வெறுத்து வந்தார். அதே போல இஸ்லாமிய சமயத்தின் வெளிச்சடங்குகளையும் சமய தலைவர்களின் போலித்தன்மைகளையும் அவர் விமர்சித்து வந்தார். பெயரற்ற உருவமற்ற ஒரே கடவுள் என்ற கோட்பாடை அவர் தமக்கென தெரிவு செய்தார். சமயங்கள் வெளி அடையாளங்களால் பிளவுபட்டிருப்பதை அவர் பெரிதும் கண்டித்தார். இறைஞானம் எய்திய பின் முதல் வாக்கியமாக இந்துவென்றும் முஸ்லீம் என்றும் இரண்டு பாதைகள் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். எளிய சமூகத்தை ஆன்மீக ரீதியாக ஒன்றுபடுத்தலை அவர் தமது நோக்கமாக கொண்டார். மிக தீவிரமாக அவர் உண்மையை தேடி அலைந்தார். இந்தியாவின் புனித தலங்களாக கருதப்பட்ட காசி, கயா, பூரி போன்ற இடங்களுக்கு அவர் பயணம் செய்து அங்கெல்லாம் சமய சிந்தனைகளுடன் உரையாடல்களை நிகழ்த்தினார். தென்னிந்தியாவிற்கும் அவர் வருகை புரிந்தார். ராமேஸ்வரம் வழியாக இலங்கை சென்று திரும்பினார். இஸ்லாமியரின் சமய உண்மைகளை தெரிந்து கொண்டார். சீக்கிய சமயத்தின் 10 குருமார்களை பார்த்தோம். சீக்கியத்தின் அனைத்து குருமார்களும் சமய ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் குருநானக்குடன் ஒன்றுபட்டவர்கள். இருப்பினும் சீக்கிய கருத்தியல், சமயம், வாழ்க்கை முறை ஆகியவற்றை உருவாக்குவதில் ஒவ்வொருவரின் பணியும் குறிப்பிடத்தக்கது. சீக்கிய குருமார்கள் சிறந்த கவிஞர்களாகவும் விளங்கினர். அவர்களது பாடல்களை குரு கிரந்த நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது குருவான அங்கதரிலிருந்து குரு அர்ஜுன் வரையிலான காலகட்டத்தை 1539 1606 சீக்கிய வரலாற்றின் முதல் வரலாற்று கட்டம் எனலாம். குரு நானக்கின் மரபை பின்பற்றி குரு அங்கதர் பஞ்சாபில் வழக்கில் இருந்த மொழியின் எழுத்து வடிவத்தை சீர்திருத்தி குர்முகி என்ற மொழி வடிவத்தை உருவாக்கினார். இது தொடர்ந்து சீக்கியர்களின் மொழியாக நிலை பெற்றது. சீக்கியர்கள் ஒன்று சேர்ந்து கலந்து கொள்ளும் சங்கத் என்னும் அமைப்பும் இரண்டாவது குருவின் காலத்தில் ஏற்பட்டது. மூன்றாவது குருவான அமர்தாசர் கபீர்தாசரின் பவோலி எனப்படும் ஒரு நீரூற்றை நிறுவினார். சீக்கிய சமயத்தவர் இந்துக்களைப் போல தீர்த்த தலங்களுக்கு செல்லுவதை தவிர்த்து அமிர்தசரஸில் கூடுவதற்கு இது உதவியது. அமிர்தசரஸ் சீக்கிய சாதிகளுக்கான ஒரு தலமாகவும் இவரது காலத்தில் உருவெடுத்தது. குரு ராம்தாஸ் அமிர்தசரஸில் ஒரு பெரிய குளம் ஒன்றை கட்டி அமைத்தார். தனது நேரடி பார்வையில் இருந்த அமிர்தசரஸ் தவிர பிற முக்கிய தலங்களில் சீக்கிய சங்கத்துகளை மேற்பார்வை செய்து மசந்த என்ற அமைப்பை உருவாக்கினார்.
ஐந்தாவது குருவான அர்ஜுனர் அமிர்தசரஸ் நகரில் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த குளத்தின் நடுவே ஹர் மந்திர் என வழங்கப்படும் குருத்வாராவை கட்டி எழுப்பினார். குரு அர்ஜுனர் சீக்கியர்களின் சமய சந்திப்புகளுக்கான வேறு சில மையங்களையும் உருவாக்கினார். இக்காலத்தில் லங்கர் என்ற சீக்கியர்களின் கூட்டு உணவகமும் சீக்கிய சமயத்தின் ஒரு நிரந்தர அமைப்பாக உருப்பெற்றது. குரு அர்ஜுனரின் காலத்தில் சீக்கியம் ஒரு வெகுஜன சமய இயக்கமாக உருவானது. பஞ்சாப் வட்டார மதத்தின் வீர தீர மாடல்களையும் மரபுகளையும் அது உள்வாங்கிக் கொண்டது. அக்பருக்கு பிறகு வந்த டில்லி ஆட்சியாளர்கள் சீக்கியத்தின் வளர்ச்சி தமது அரசியல் மேலாண்மைக்கு பங்கம் விளைவிக்கும் என கருதினர். அக்பரின் சமய சகிப்புணர்வு இஸ்லாமின் வளர்ச்சிக்கு தடையாக அமைந்து விட்டதென கருதி சமய அடிப்படைவாதிகளின் செல்வாக்கு டில்லியில் வலிமை பெற்றது. அவர்கள் சீக்கியத்தை தோற்கடித்தனர். ஒரு அச்சுறுத்தலாக கருதினர். குரு நானக் பிற சீக்கிய குருமார்களை சமகாலத்து சீர்திருத்த பக்தி இயக்கத்தார், சில சூஃபிய ஞானிகள் ஆகியோரது பாடல்களை குரு அர்ஜுனர் சீக்கியர்களின் முதல் நூலாக தொகுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்தார். டில்லி ஆட்சியாளர்கள் இது போன்ற வளர்ச்சியையும் விரும்பவில்லை. சீக்கிய சமயத்தாருக்கும் டில்லி ஆட்சியாளர்களுக்கும் மோதல் உருவானது. 1606ஆம் ஆண்டு குரு அர்ஜுனர் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். சீக்கிய சமயத்தின் வரலாற்றில் இச்சம்பவம் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. குரு ஹர்கோபிந்த் சீக்கியர்களின் ஆறாவது குரு ஆவார். சீக்கியர்களின் பாதுகாப்பு, சுயமரியாதை ஆகியவற்றை அவர் வலியுறுத்தினார். தனது இடுப்பில் அவர் இரண்டு உடைவாள்களை அணிந்திருந்தார். ஒன்று நீதி எனப்படும் ஆன்மீக வெற்றியை குறிப்பதற்கும் மற்றொன்று மீதி எனப்படும் உலகியல் வெற்றியை குறிப்பதற்கும் என்று விளக்கம் பெற்றது. அநீதிக்கும் அடக்குமுறைக்கும் எதிராக போரிடத் தெரிந்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட இவர் சீக்கியர்களுக்கு போர் பயிற்சி வழங்கினார். ஏற்கனவே அரசாங்கத்தின் வரி வசூலிலும் அடக்குமுறைகளிலும் பாதித்திருந்த விவசாயிகள் ஏராளமான எண்ணிக்கையில் இவர் சீக்கியத்திற்குள் கொண்டு வந்தார். குரு ஹராய் என்ற ஏழாவது குருவின் காலம் ஓரளவு அமைதியாக கழிந்தது. இருப்பினும் சீக்கியம் பஞ்சாபை கடந்து இன்னும் பல வட்டாரங்களில் பரவியது. குரு ஹர்கிஷன் சீக்கியர்களின் எட்டாவது குருவானார். இதே வேளையில் டில்லி அரசரான அவுரங்கசீப் சீக்கியர்கள் குறித்து கசப்புணர்வுடன் இருந்தார். ஒன்பதாவது குருவான தேக் பகதூர் சீக்கியர்கள் மற்றும் இந்துக்களின் சமய உரிமைகளையும் காப்பாற்றுவதில் தீவிரமாக இருந்தார். காஷ்மீரத்து இந்துக்கள் தமது சமய அடையாளங்களை அணிந்து கொள்ள உரிமை வேண்டும் என்று போராட்டத்தில் இவர் கொல்லப்பட்டார். குரு கோபிந்தர் எனப்படும் 10வது குரு சீக்கிய வரலாற்றில் தன்மானமிக்க தலைவராக உயர்ந்தவர். இவரது பாடல்களிலும் கவிதைகளிலும் சண்டி எனப்படும் காளியின் வீரச் செயல்கள் குறித்த புராணங்கள் பெருமளவில் உருவாக்கப்பட்டன. இவரது பாடல்கள் தசம் கிரந்த் என்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்நூல் முழுவதுமே குரு கோபிந்தரால் இயற்றப்பட்டது. குக்குமா என்ற சீக்கிய அறிஞர்கள் ஐயப்படுகின்றனர். வட்டார குருத்வாராக்களையும் நிர்வகிக்க ஏற்றப்பட்டிருக்குமா என்று. ஓகே. மசந்த் என்ற அழைப்பு இக்காலகட்டத்தில் ஒரு புரோகிதர் அமைப்பை போல் உருவெடுத்து விட்டதால் குரு கோபிந்த் இவ்வமைப்பை அழித்து விட்டார். அதற்கு மாறாக கால்சா என்ற எல்லா சீக்கியர்களும் பங்கேற்கும் பொது அமைப்பு ஒன்றை அவர் நிறுவினார். 1699 கால்சா என்பது குரு நானக்கை விட உயர்ந்தது என்று குரு கோபிந்தர் விதித்தார். ஒவ்வொரு சீக்கியரும் சந்த் சிப்பாய் என்று அவர் குறிப்பிட்டார். சந்த் சிப்பாய் என்ற இலட்சியத்தில் ஒரு ஞானியும் ஒரு போர் வீரனும் ஒன்றிணைகிறார்கள். பக்தியும் சக்தியும் இணைந்த அமைப்பு என இதனை குறிப்பிடுகிறார்கள். சாதிகளற்ற சகோதரத்துவ சமூக அமைப்பின் முன்மாதிரியாகவும் கால்சா சித்தரிக்கப்பட்டது. குரு கோபிந்தர் சீக்கியர்களுக்கென 5 அடையாளங்களையும் சிங் என்ற பொது பெயரையும் அவர்களுக்கு வழங்கினார். சீக்கியர்கள் அணிய வேண்டிய 5 அடையாளங்கள் முக்கியமானது பாருங்க, பின்வருமாறு: கேசம், வெட்டப்படாத தலை மற்றும் உடலுள்ள கேசங்கள். ஓகேவா? அவங்க கேசத்தை வெட்டவே மாட்டாங்க. கங்கா என்பது சீப்பு, கச்சை என்பது அரைக்கச்சை, அரையாடை, கிர்பான் இடுப்பில் அணியும் சிறு கத்தி, கடம் கரத்தில் அணியும் வளையம். இது ஐந்தும் சீக்கியர்களுக்கான அடையாளம்.
தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் குரு கோபிந்தர் கால்சாய் உருவாக்கிய விதத்தை தனது நீண்ட கவிதையொன்றில் விளக்குகின்றார். குரு கோபிந்தரோடு மனித உருவிலான சீக்கிய குருமார்களின் வரிசை ஒரு முடிவிற்கு வந்தது. சீக்கிய குருமார்களின் பாடல்கள் இடம்பெற்றுள்ள ஆதி கிரந்தமே இனியவர்களுக்கு குருவாக வாழ்ந்து வழிகாட்டுவன குரு கோபிந்தர் அறிவித்தார். சீக்கிய சமயத்தில் தோன்றிய காலத்து சமூக பண்பாடு இதெல்லாம் கேள்விகள், இது எக்ஸாமுக்கு போடுறாங்க. சரி, இது வரைக்கும் 10 குருமார்கள் பெயர்கள், அவர்களுடைய காலங்கள், சீக்கியர்களுடைய 5 அடையாளங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்க. படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். என்னுடைய இந்த சேனல் Anbudan lkn படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதனுடைய கண்டினியூஷனை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். Until that, bye.